ராமநாதபுரத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் வணிக வளாகம் போல் காட்சியளிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ராமநாதபுரத்தில் சுமார் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. இங்கு பேருந்துகள் நிறுத்த ஒதுக்கப்பட்ட இடங்களில் பெரும்பாலும் கடைகள் கட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மொத்தமுள்ள 4 ஏக்கர் பரப்பளவில் 92 கடைகள் கட்டப்படும் நிலையில் 35 பேருந்துகளை மட்டுமே நிறுத்தக்கூடிய வசதி செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது பேருந்து நிலையமா அல்லது வணிக வளாகமா என கேள்வி எழுப்பியுள்ள அவர்கள், நகராட்சி நிர்வாகமும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் கடைகள் கட்டுவதிலேயே அதிக கவனம் செலுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
ராமநாதபுரம் நகரத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்படுது. புதுசாக பல கோடி ரூபா செலவில் கட்டப்படுது. அது பேருந்து நிலையம் வந்து ஒரு பேருந்து நிலையமாகவே இல்லை, அது ஒரு வியாபார தலமாகத்தான் இருக்குது. அங்கே இருக்கிற பஸ்ஸு நிற்கிறக்குள்ள இடத்த காட்டிலும் கடைகள் தான் அதிகமாக இருக்குது. அது எதுக்கு அந்த பேருந்து நிலையத்தை கட்டணும்? அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் ராமநாதபுரத்தில் புதிதாக கட்டப்படக்கூடிய அந்த பேருந்து நிலையம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை வச்சு பல லட்ச ரூபா வந்து லாபம் பார்க்கறதுக்காகத்தான் அந்த பேருந்து நிலையமே அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதனால் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தமிழ்நாடு அரசாங்கமும் துரித நடவடிக்கை எடுத்து வணிக வளாகமாக இல்லாமல் அது வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பேருந்து நிலையமை கட்டி கொடுத்தா தான் ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு நல்லதாக இருக்கும்.
இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாவட்ட தலைநகர்னு தான் பேர். அந்த தலைநகரில் கட்டக்கூடிய பஸ் ஸ்டாண்டு பார்த்தா உழவர் சந்தை மாதிரி இருக்குது. பஸ்ஸு நிற்கிறதுக்கே இடம் இல்லை. உழவர் சந்தையை கட்டி வச்சு என்ன கத்திரிக்காய் வியாபாரம் பார்க்க போகிறாங்களா? இந்த அரசு என்ன தான் பண்ணுது? மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்குறாங்க, முறையாக செயல்படுறதில்ல. மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட பல முறை மனு கொடுத்துருக்கேன். எந்த மனுவுக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவே கிடையாது.